சரீரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. சரீரம் இயேசுவின் சரீரம். இயேசுவின் சரீரம் மாத்திரமல்ல, என் பாவங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது இயேசுவின் சரீரத்தோடு. இயேசுவின் சரீரத்தோடு என் வியாதிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சரீரத்தோடு என் போராட்டங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சரீரத்தோடு என் கண்ணீர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சரீரத்தோடு என் பிரச்சனைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சரீரத்தோடு என் தரித்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சரீரத்தோடு என் பாவங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், யோசியுங்கள், சிந்தியுங்கள். இயேசுவின் சரீரம் மாத்திரமல்ல, நம் பாவங்களும் வைக்கப்பட்டிருக்கிறதை, நம் வியாதிகள் வைக்கப்பட்டிருக்கிறதை, நம் கண்ணீரை வைக்கப்பட்டிருக்கிறதை என்று என்று யோசித்து பாருங்கள். இயேசுவின் சரீரத்தோடு நாமும் அங்கே கல்லறையில் வைக்கப்பட்டிருக்கிறோம். காரணம், நம் பாவத்தை மன்னிக்க, நம் வியாதிகளை நீக்க, நம் தரித்திரங்களை நீக்க இயேசுவும் சிலுவையிலே மரித்து கல்லறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். நாம் மாத்திரமல்ல, அவரோடு கூட நாமும் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறோம். நாம் பாவத்தின் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார். நாம் பாவத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளாலே நாம் சுகமாகிறோம். அவரை விசுவாசிங்க, அவர் நம்புங்க, அவர் ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.